ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் 10, நாலாம் திருமொழி மூணாம் பாசுரத்தை இன்றைய தினம் காண நாம் இப்போதே மானசீகமாக புறப்படுகிறோம். ஆயர்பாடியை சென்று அடைகிறோம். பெரியாழ்வார் யசோதை அருகிலே பார்த்தால் குட்டி கண்ணன், 10 மாதம் நிரம்பிய கண்ணன் தவழும் பருவத்திலே மெல்ல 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 நெத்திச்சுட்டி இடமும் வலமும் அசைய அசைய திருவடியில் அணிந்திருக்கும் சலங்கை ஜல் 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 என்று ஒலி எழுப்ப கண்ணபிரான் மெல்ல மெல்ல தவழ்ந்து வீட்டு வாசலுக்கு போயிட்டான். அவனை பின்தொடர்ந்து சென்றாள் பெரியாழ்வார் யசோதை. இப்ப பெரியாழ்வார் யசோதை புழுதி படிந்து தவழ்ந்த அந்த கண்ணபிரானுக்கு சந்திரனை நிலாவை காட்டுகிறாள். அதைத்தான் நாமும் அனுபவித்து வருகிறோம். இப்போது நாம் ஆயர்பாடியில் இருக்கிறோம். முதல் 2 பாசுரத்துல பெரியாழ்வார் யசோதை நிலாவை கூப்பிட்டா. இதோ பாரு, மற்ற குழந்தைகள்னா குழந்தைய கூப்பிட்டு இதுதான் நிலா அப்படின்னு குழந்தைக்கு நிலாவை காட்டலாம். இது சாமானிய குழந்தை இல்லப்பா, சாட்சாத் கண்ணபிரான் சர்வேஸ்வரன். இவனை பொறுத்த வரைக்கும் உனக்கு பாக்கியம் இருந்ததுன்னா, உனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீ வந்து இவன் முகத்தை சேவிச்சுக்கலாமே ஒழிய கண்ணனுக்கு உன் முகத்தெல்லாம் பார்க்கணும்னு தேவையே இல்லை. அதனால ஒழுங்கா வா என்று முதல் பாட்டுல கூப்பிட்டா சந்திரன் வல்ல. ரெண்டாம் பாட்டுல சொன்னா, இதோ பாரு, உன்னை பார்க்கணுங்கிறதுக்காக இப்போ கண்ணனே மனமுவந்து, பகவானுக்கு தேவையில்லை, ஆனாலும் எளிமையோடும் கருணையோடும் மனமுவந்து இப்படி சந்திரனே வா வா என்று கூப்பிட்டுட்டான். பகவானே கூப்பிடுறான்னா எவ்வளவு பெரிய பாக்கியம், ஒழுங்கா வா அப்படின்னு கூப்பிட்டாளாம் பெரியாழ்வார் யசோதை. இப்ப மூணாவது பாசுரம் சந்திரன் யோசிச்சானா, அது என்ன பெரியாழ்வார் யசோதைக்கு கண்ணன் தான் அழகுன்னு நினைப்பா, நான் தான் அழகு இல்லையா? ஒருவேளை நம்ம ஒளி ரொம்ப குறைவா காட்டுறோம் போல இருக்கு, ஒளியை சரியாக வெளிப்படுத்தல போல இருக்கு, அதனாலதான் கண்ணன் தான் அழகுங்கிறா. இப்ப பார் சந்திரனுடைய ஒளின்னா என்ன பார் அப்படின்னு காட்டுறேன்னு சொல்லி தன்னை சுற்றி ஒளிவட்டம் சூழும்படியாக நன்கு வானில் பிரகாசிக்க தொடங்கினானா சந்திரன். பெரியாழ்வார் யசோதை சிரித்தா, ஏ சந்திரா, நீ எவ்வளவுதான் ஒளி வீசி பார்த்தாலும் எங்க கண்ணபிரானுடைய முக ஒளி முன்னாடி சூரியனே பகல் விளக்காயிடும். எந்த சூரியன் வந்தால் சந்திரனுடைய ஒளி எடுபடாதுன்னு சொல்றோமோ அந்த சூரியனே கண்ணனுடைய முகத்தின் முன்னாடி எடுபடாத பகல் விளக்காக மின்மினி பூச்சி மாதிரி ஆயிடுவான். அதனால சந்திரா, நீ அப்படி இப்படின்னு என்ன தேஜஸ் காட்டினாலும் என்ன ஒளிவட்டம் காட்டினாலும் எங்க கண்ணனுடைய முக ஒளிக்கு ஈடாகாது. ஒழுங்கா சரண்டர் ஆயிடு, அதுதான் நல்லது. கண்ணனை உன்னால் நிகர் செய்ய முடியாது, கண்ணனுக்கு ஈக்குவலா உன்னால வர முடியாது. ஒழுங்கா இறங்கி வந்து கண்ணனை பார்த்து தரிசித்து அவன் அருளை பெற்று கொண்டு போ என்று பெரியாழ்வார் யசோதை அழைப்பதுதான் மூன்றாவது பாசுரம். காட்சி ஆயர்பாடி, பெரியாழ்வார் யசோதை, குட்டி கண்ணன் 10 மாதம் தவழ்ந்து புழுதி பூசியபடி இருக்கிறான். சந்திரனை அழைக்கிறாள் பெரியாழ்வார் யசோதை. வாருங்கள், நாமும் அழைப்போம். சுற்றும் ஒளிவட்டம் சூழ்ந்து சோதி பரந்து எங்கும் எத்தனை செய்யிலும் என் மகன் முகம் நேர் ஒவ்வாய் வித்தகன் வேங்கடவாணன் உன்னை விழிக்கின்ற கைத்தலம் நோவாமே அம்புலி கடிது ஓடிவா. சுற்றும் ஒளிவட்டம் சூழ்ந்து சோதி பரந்து எங்கும் எத்தனை செய்யிலும் என் மகன் முகம் நேர் ஒவ்வாய் வித்தகன் வேங்கடவாணன் உன்னை விழிக்கின்ற கைத்தலம் நோவாமே அம்புலி கடிது ஓடிவா. இப்ப சொன்னேன் இல்லையா, சந்திரன் வந்து அது என்ன கண்ணன் தான் அழகா, எனக்கு பொலிவு இல்லையா, எனக்கு தேஜஸ் இல்லையா, எனக்கு அழகு இல்லையான்னு ஒளிவட்டத்தோடு ஒளி வீசினானா. பெரியாழ்வார் யசோதை சிரிச்சுட்டே சொல்றா, ஏ சந்திரா, கண்ணனோடு போட்டி போடலாம்னு நினைக்காத. சுற்றும் தன்னை சுற்றி எல்லா திசைகளிலும் ஒளிவட்டம். இன்னைக்கும் வானத்துல சந்திரனை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், சந்திரன் தனியா தெரியுவான். சந்திரனை சுத்தி ஒரு ரேடியஸுக்கு அந்த ஒளிவட்டம் என்று ஒரு சுற்றளவுக்கு தெரியும் அல்லவா, அதைத்தான் ஒளிவட்டம் என்று குறிப்பிடுகிறாள் பெரியாழ்வார் யசோதை. சுற்றும் உன்னை சுற்றி, ஒளிவட்டம் உன்னுடைய ஒளியே அப்படியே திடப்பட்டு உன்னை சூழ்ந்திருப்பது போலே, சூழ்ந்து, சூழ்ந்து என்றால் அதனால் சூழப்பட்டு. ஏற்கனவே சுற்றும்னு ஒண்ணு இருக்கு, மறுபடியும் சூழ்ந்து எதுக்குன்னா, சுற்றும்னா சுற்றி எல்லா திசையிலும்னு அர்த்தம். சூழ்ந்துன்னு சொன்னா ஓரிடம் கூட மிச்சம் இல்லாமல் கம்ப்ளீட் சர்க்கிளான்னு அர்த்தம். ஏன்னா சுத்தி இருக்குன்னு சொல்லிட்டா இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம் இருக்கும், நடுவுல இடைவெளி இருக்கிறதோன்னு கேள்வி வரும். சூழ்ந்துன்னு சொல்லிட்டா இடைவெளி இல்லாதபடி அந்த ஒளிவட்டம் சந்திரனை சுற்றி வளைத்து விட்டதுன்னு அர்த்தம். அப்ப சுற்றும் உன்னை சுற்றி எல்லா இடத்திலும் ஒளிவட்டம் வட்ட வடிவிலான அந்த ஒளியானது சூழ்ந்து உன்னை ஒரு இடம் கூட மிச்சமில்லாமல் சூழ்ந்திருக்கும்படியாக சோதி பறந்து எங்கும். சோதி உன்னுடைய அந்த ஜோதியானது உன்னுடைய ஒளியானது பறந்து எங்கும். இந்த இடத்துல பறந்துல சின்னரா பெரியரா கிடையாது. பறந்துன்னு சொன்னா ஃப்ளை பண்ணி போறதுன்னு ஆயிடும். அது இல்ல, பறந்து சின்னரா போட்டா பரவின்னு அர்த்தம். சோதி உன்னுடைய ஒளியானது பறந்து எங்கும்னா எங்கும் பரவி, அதாவது ஒளிவட்டம்ங்கிறது சந்திரனை சுற்றி அந்த சுற்றளவில் மட்டும் இருக்கும். ஆனா சந்திர ஒளி பாத்தீங்கன்னா நம்ம வீட்டு முற்றம் வரை எல்லா இடத்துக்கும் வருகிறது அல்லவா? அப்போ வட்ட வடிவில நடுவுல சந்திரன் இருக்கானா, அவனை சுற்றி கான்சென்ட்ரிக் சர்க்கிள்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி ஒரு சுற்றி வட்டமாக ஒரு ஒளி வட்டம் இருக்கான். அதுல இருந்து ஒளி பரவி வந்து எல்லா திசைகளிலும் பரவுகிறதாம். இப்ப சந்திரன் காட்டுறான் பெரியாழ்வார் யசோதேட்ட, நான் யார் பாத்தியா, 3 லேயர். முதல்ல சந்திரன், அதை சுற்றி பார்த்தா ஒரு ஒளி வட்டம், அதை சுற்றி பார்த்தால் எல்லா திசைகளிலும் ஒளி பறந்து இருக்கு. நான் எவ்வளவு தேஜஸ் கொண்டவன், உன் குழந்தை வேணும்னா என் முகத்தை பார்க்கட்டும், நீ வேணா உன் குழந்தைக்கு சந்திரனை பாரு, நீலா நீலான்னு சொல்லி பாட்டு பாடு, அதை விட்டுட்டு உன் குழந்தைக்காக நான் வருவேனா அப்படின்னு கேட்டுட்டு எப்படி கேட்டேன் பார் அப்படின்னு பெருமிதத்தோட நின்னானா சந்திரன். பெரியாழ்வார் யசோதை சிரிச்சுட்டா, ஏண்டா என் கண்ணனுக்கு நிகரா நீ வர முடியுமா? எத்தனை செய்யிலும் நீ எத்தனை வேணாலும் செஞ்சு பாரு, எத்தனைனா எந்த விதமான முயற்சிகள், நீ ஒளிவட்டத்தை காட்டு, ஒளி வீசி காட்டு, முழு நிலவா பிரகாசித்து காட்டு, நீ என்ன பண்ணினாலும் எத்தனை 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 செயல்கள் செய்யிலும் நீ செய்தாலும் கூட என் மகன் முகம். இங்க பெரியாழ்வார் யசோதை சொல்றா கண்ணனை அபிமானத்தோடு என் மகன். பெரியாழ்வார் எப்படி ஆண்டாள சொல்லிட்டார், ஒரு மகள் தன்னை உடையேன் உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல வளர்த்தேன் எனக்கு ஒரு மகள், என்னுடைய மகள் ஆண்டாள் நாச்சியார், ஆண்டாள் போல பொண்ணு இருக்கான்னா தைரியமா சொல்லிக்கலாம் இல்லையா என்னுடைய மகள்னு. அந்த இடத்துல இப்ப பெரியாழ்வார் யசோதையின் தன்மையில இருக்கார். அப்ப இப்ப அவர் யாரை மகனாக பார்ப்பார்? கண்ணனைத்தானே மகனாக பார்ப்பார். அந்த அபிமானம் பாருங்க, என் மகன் பார் எப்பேற்பட்டவன் தெரியுமா, என் மகன் முகம், அவனுடைய முகம் இருக்கு பாரு, நேர் ஒவ்வாய். ஒவ்வாய் என்றால் ஒத்திருக்க மாட்டாய், நிகராக மாட்டாய், ஈக்குவலாக மாட்டேன்னு அர்த்தம். இந்த இடத்துல நேர்னு ஒரு வார்த்தை இருக்கேன்னா அதுக்கு மணவாள மாமுனிகள் வியாக்கியானம், நேர்னா எந்த விதத்திலும்னு அர்த்தம். அப்ப என் மகன் முகம் நேர் ஒவ்வாய், என்னுடைய மகன் கண்ணபிரானுடைய முகத்துக்கு நேர் எந்த ஒரு விதத்திலுமே ஒவ்வாய் நீ நிகராக மாட்டாய். அது என்ன எந்த விதத்திலும்னா என்னன்னா, சந்திரனுக்குன்னு நிறைய சிறப்பம்சங்கள் உண்டாம். ஒன்று என்னன்னா குளிர்ந்திருக்கும். ஆனா கண்ணன் முகத்தில் உள்ள குளிர்ச்சி இருக்கே, அடியார்கள் ஒரு நிமிஷம் நம்ம குட்டி கண்ணன் அப்படியே மனசுல நினைச்சு பாருங்க, அப்படியே நம் இல்லத்திலும் உள்ளத்திலும் தவழ்ந்து வருகிறான். அப்ப உள்ளம் குளிர்கிறதே, இந்த குளிர்ச்சியை சந்திரனால் கொடுக்க முடியுமா? அடுத்து சந்திரன் என்றதும் அந்த வெளுப்பான ஒளி நம்ம நினைவுக்கு வரும். அப்படியே ஒரு நிமிஷம் தவழும் கண்ணனை நினைச்சு பாருங்க, இந்த ஒளிக்கு அந்த சந்திரனின் ஒளி நிகராகுமா? ஆகாது. அடுத்து சந்திரன்னு சொன்னா அழகுங்கிறோம். பா வானத்துல சந்திரன் வந்தான் என்ன அழகா இருக்காங்கிறோம். ஒரு நிமிஷம் கண்ணை மூடிட்டு தவழ்ந்து வரும் கிருஷ்ணனை நினைச்சு பாருங்க, அந்த அழகு சந்திரனுக்கு வருமா? அதை விடுங்க. சந்திரன்னா கவிஞர்கள் என்ன சொல்றா, அமுதை பொழியும் நிலவு, சந்திரன் அமுதத்தை பொழிகிறான் என்கிறார்கள். அப்படியே கண்ணை மூடிக்கோங்க, தவழ்ந்து வரும் கண்ணனை நினைத்து பாருங்கள். அவன் பொழியாத அருள் அமுதத்தையா இந்த சந்திரன் நமக்கு பொழிந்துட போறான். அதுக்கு மேல சந்திரனுக்கு வளர்பிறை தேய்பிறை ரெண்டு பிறை பார்க்கிறோம். ஆனா எங்க கண்ணனுடைய அழகுக்கு என்னைக்கும் வளர்பிறை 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 மட்டும்தான். அடுத்து சூரியன் வந்துருத்துன்னா சந்திரன் எடுபடாம போயிடும். ஆனா எங்க கண்ணன் ஒளி வீசி கொண்டு இருக்கும் போது மத்ததெல்லாம் எடுபடாம போகலாமே ஒழிய கண்ணன் அழகுங்கிறது என்னைக்குமே நம் கண்ணில் படாமல் போயிடாது. எத்தனையோ பேர் ஒரு இடத்தில் இருந்தாலும் கண்ணபிரான் இருக்கான்னா அவன் தனியா தெரிவான். அந்த பெருமை சந்திரனுக்கு கிடையாதே. பகல் நேரத்துல சூரியன் இருக்கும்போது சந்திரனும் வந்தா அதன் ஒளியை எடுபடாமல் போயிடுமே. அப்ப கண்ணன்கிறவன் தான் எப்போதும் நிலைத்திருக்கக்கூடிய ஒளி, எப்போதும் நிலைத்திருக்கக்கூடிய குளிர்ச்சி, ஒப்பற்ற அழகு, ஒப்பற்ற அருளமுதம் அத்தனையும் நிறைந்தவன் யாரு? எங்க கண்ணன் தானே. அப்ப நேர் ஒவ்வாய்னா எந்த வகையில வேணாலும் சிந்தித்து பார் சந்திரா, இந்த கண்ணன் முகத்தெல்லாம் உன்னால ஈடு செய்யவே முடியாது. எத்தனை செய்யலும் நீ என்னென்ன செஞ்சு பார்த்தாலும் சரி, இன்னும் வேணா கொஞ்சம் ஒளிவட்டத்தை பெருக்கி காட்டு, இன்னும் எல்லா திசையிலையும் ஒளி வீசி காட்டு, எத்தனை செய்யலும் சுற்றும் ஒளிவட்டம் சூழ்ந்து சோதி பரந்தெங்கும் எத்தனை செய்யலும் என் மகன் முகம் நேர் ஒவ்வாய். என் மகன் முகத்துக்கு உன்னால் நிகராக வரவே முடியாது. அதனால ஒழுங்கா இறங்கி வான்னா. சந்திரன் அங்கேருந்து பெரியாழ்வார் யசோதைட்ட பேசினானா, என்னத்த இருந்தாலும் நான் சந்திரன்னா நான் மேல இருந்தாதான் நன்னா இருக்கும், நான் கீழே வந்தா நன்னா இருக்குமான்னா. பெரியாழ்வார் யசோதை பதில் சொன்னா, மேல இருக்கிறவன் மேலேயே இருக்கிறது அழகு இல்ல, கீழே வர்றதுதான் அழகு. அதுக்கு எங்க கண்ணன் தான் உதாரணம். வித்தகன் வேங்கடவாணன். வித்தகன் என்றால் வியப்புக்குரியவன் அர்த்தம். கண்ணபிரான் இருக்கானே வித்தகன், ஆச்சரியமானவன், அதிசயமே அசந்து போகும்படி இருப்பவன், வியப்பாய வியப்பில்லா மெய்ஞான வேதியன், வித்தகன் வியந்து பார்க்கும்படி இருப்பவன். அப்படி வியக்கும்படி என்ன பண்ணான்னா வேங்கட வாணன். அதாவது வாணன் அப்படின்னா வாழ் நன் என்று பிரித்து கொள்ள வேண்டும். வாழ்னா வாழ்பவன் அர்த்தம். வாழ்நன் அப்படின்னா அங்கே வாழ்ந்திருப்பவன். எங்கே? வேங்கடவாணன், திருவேங்கடம் என்னும் மலையிலே வாழ்பவன். நினைச்சு பாரு, பகவான் இதே கண்ணபிரான் நான் வைகுண்டத்துலதான் இருப்பேன், நான் மேலே இருப்பவன், கீழே இறங்கிவிட வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்லி வைகுண்டத்திலேயே இருந்துட்டான்னா திருமலையில உள்ள ஒரு சாமானிய வேடுவர்களும் அங்கே உள்ள குரங்குகளும் யானைகளும் மயில்களும் பெருமாளை சேவிக்க முடியுமா? ஆனா பகவான் என்ன பண்ணானா, வைகுண்டத்தில் நாம நித்திய சூரிகள், ஒரு ஆதிசேஷன், கருடன், விஸ்வக்சேனர் இவர்களுக்கெல்லாம் தரிசனம் கொடுக்கிறோமோ இல்லையோ, திருமலையில உள்ள காட்டு மரங்களுக்கும் காட்டில் வாழும் வேடுவர்களுக்கும் அங்கே உள்ள மிருகம் பறவைக்கும் தான் அனுகிரகம் பண்ணணும்னு ஆசைப்பட்டான். அதனாலதான் வேங்கட வாணன் திருவேங்கடத்தில் வாழ வேண்டும், அந்த 7 மலைக்கு மேல் வசிக்க வேண்டும் என்று மலையப்பனாக இறங்கி வந்தான். அப்போ வித்தகன் வேங்கடவாணன், வியப்புக்குரிய அந்த பகவான் திருவேங்கட மலைக்கு இறங்கி வரலையா? அதுவும் வைகுண்டத்திலேருந்து பூமியில நேரா குதிக்கணும்னு தான் நினைச்சாராம் பெருமாள். ஆனா பூமியில் குதிப்பதற்கு முன்னாடி ஒரு ஒசரமான இடத்துல நின்னு எந்தெந்த இடமெல்லாம் நன்னா இருக்கு, எங்கெங்கெல்லாம் கோயில் கொள்ளலாம்னு யோசிச்சாராம். அதுக்குத்தான் வசதியா வைகுண்டத்திலேருந்து முதல்ல திருமலையில குதிச்சுட்டாராம். ஏன்னா அங்கேருந்து குதிக்கிறதுக்கும் கொஞ்சம் வசதியா இருக்கும் இல்லையா? திருமலையில குதிச்சுட்டு அங்கேருந்து அண்ணாந்து எட்டி பார்த்தாராம், வேற எங்கெங்கெல்லாம் கோவில் கொள்ளலாம். அப்புறம் வெவ்வேறு க்ஷேத்திரங்களை எல்லாம் தேர்ந்தெடுத்து திருமலையில் இருந்து மற்ற இடங்களில் கோவில் கொண்டான்னு. இது ஒரு ரசானுபவம், ஒரு இனிமையான அனுபவத்துக்காக பெரியோர்கள் சொல்வார்கள். ஆக மொத்தம் மேலேந்து கீழே இறங்கி வர்றதுங்கிறது தாழ்ச்சி இல்லப்பா, பெருமைதான். அப்ப வைகுண்டத்திலேருந்து ஒருத்தன் திருமலை வரைக்கும் வரும்போது சந்திர மண்டலத்திலேருந்து நீ கீழே வந்தா என்ன? வித்தகன் வேங்கடவாணன். அது மட்டும் இல்ல சந்திரா, அவன் உன்னை கூப்பிடுறான் பாரு, உன்னை விழிக்கின்ற கைத்தலம் நோவாமே. உன்னை, ஏ சந்திரா நீ எவ்வளவு பாக்கியண்டா பண்ணவன், உன்னை அவன் நோக்கி, உன்னை நோக்கி அவன் என்ன பண்றான்? விழிக்கின்ற, விழித்தல்னா அழைத்தல் அர்த்தம். அப்போ உன்னை விழிக்கின்ற சந்திரனே இங்க வா, சந்திரனே இங்க வா. அங்க பாரு, அந்த குட்டி கண்ணன் தவழ்ந்துட்டே இருக்கான். மனக்கண்ணுல நினைச்சு பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்கும்னு. கண்ணன் அப்படியே தவழ்ந்து கொண்டு வாசல்ல புழுதி எல்லாம் பூசிண்டு இப்படி இப்படி சந்திரனை கூப்பிடுறான். சின்ன குழந்தையோ இல்லையோ, பேச்சு இன்னும் முழுசா வரலையோ இல்லையோ, அதனால என்ன பண்றான்? உன்னை விழிக்கின்ற வா வா என்று கை காட்டி அழைக்கிறான். வாயால கூப்பிட தெரியாத பிஞ்சு குழந்தைங்கிறதுனால இன்னும் அந்த மழலை சொல் கூட வராத அந்த குழந்தை உன்னை விழிக்கின்ற, எப்படி அழைக்கின்றான்? கைத்தலம். கைத்தலம்னா கையின்னு அர்த்தம். கை காட்டி வாவான்னு கூப்பிடுறான். இப்ப பெரியாழ்வார் யசோதைக்கு பொங்கும் பரிவு வந்துருத்து. எவ்வளவு பாசம் பாருங்க. கண்ணன் 4 தடவை இப்படி கை காமிச்சான் இல்லையா, அது கண்ணன் கைக்கு வலிக்குமா? கைத்தலம் நோவாமே. பெரியாழ்வார் யசோதை பயந்துட்டாளாம். அச்சுச்சோ, என் கண்ணன் கைக்கு வலிக்க போறது, அவன் பாட்டுக்கு சந்திரனை காட்டி வாவான்னு கூப்பிட்டு இருக்கானே, நீ ஒரு தடவை கூப்பிட்டு வரல, 4 தடவை கூப்பிட்டுட்டான், என் கிருஷ்ணனுடைய கைக்கு நோவு ஏற்படாது, வலிக்காது. கைத்தலம் நோவாமே. நோவுதல்னா இந்த இடத்துல வலித்தல்னு அர்த்தம். கைத்தலம் நோவாமேன்னா கண்ணனுக்கு கை வலிக்காமல் இருப்பதற்காக அம்புலி கடிதோடி வா. அம்புலி என்று சந்திரனுக்கு பேரு. குழந்தைகளுக்கெல்லாம் அம்புலி மாமான்னு சொல்லுவோம் இல்லையா? பெரியாழ்வார் எவ்வளவு அழகா குழந்தைக்கு ஏற்றபடியே பாடியிருக்கார் பாருங்க. ஏ அம்புலி, ஏ அம்புலி மாமான்னு சொல்ல சந்திரா கடிது ஓடிவான்னார். கடிதுன்னா விரைவாகன்னு அர்த்தம். கடிது வா இல்ல, ஓடி வா. கடிது விரைவாக ஓடி வந்துடு. ஏன்னா நீ வர வரைக்கும் எங்க கண்ணன் இப்படியே கூப்பிட்டுன்னு இருப்பான். அப்புறம் அவ்வளவுதான் அவன் கூப்பிட்டான்னா கண்ணனுக்கு கை வலிக்கும். கண்ணனுக்கு கை வலிச்சா என் நெஞ்சு வலிக்கும், எனக்கு பொறுக்காது. அதனால ஒழுங்கா சந்திரா விரைந்து ஓடி வந்துடு. இது வரைக்கும் போன பாட்டுல எல்லாம் வான்னு கூப்பிட்டார், அப்புறம் ஓடி வான்னார். இப்போ கடிது ஓடி வா, விரைந்து சீக்கிரமாக ஓடி வரணும். கண்ணனுக்கு கை வலிக்கிறதுக்கு முன்னாடி ஏ சந்திரா நீ வந்து இங்கே இருக்க வேண்டும் என்று அழைப்பதுதான் இந்த மூன்றாவது பாசுரம். சுற்றும் ஒளிவட்டம் சூழ்ந்து சோதி பரந்தெங்கும் எத்தனை செய்யிலும் என் மகன் முகம் நேர் ஒவ்வாய் வித்தகன் வேங்கடவாணன் உன்னை விழிக்கின்ற கைத்தலம் நோவாமே அம்புலி கடிதோடி வா. சுற்றி ஒளிவட்டத்தை எல்லாம் சூழவிட்டு கொண்டு எல்லா திசைகளிலும் உன் ஒளி பரவி நீ இன்னும் எத்தனை மாயாஜாலம் பண்ணாலும் என் மகனுடைய முகத்துக்கு எந்த வகையிலும் நீ நிகராக மாட்டாய். கண்ணன் தான் உயர்ந்தவன், அவனை தேடித்தான் நீ வரணும், மேலேந்து கீழே வரலாமான்னு யோசிக்காத. வியக்கத்தக்க பகவான் வைகுண்டத்திலேந்து திருமலைக்கு வேங்கடவாணனாக வரவில்லையா? அவன் உன்னை காட்டி காட்டி கூப்பிடுறானே, அந்த கை வலிக்காதபடி அம்புலி மாமா விரைவாக ஓடிவா என்பது பாசுரத்துக்கான பொருள். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: O Ambuli, the moon, you may show your light all around and cast your rays all over the world, but whatever you do, you cannot match the face of my son in any way. The wonderful Lord who dwells in Tirumala refers to you with his hands and calls you before his hand feels any pain. Ambuli, come fast, come running fast என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம், கண்ணன் உன்னை சக்கரத்தால் அடிப்பான்னு மிரட்ட போறா இப்ப பெரியாழ்வார் யசோதை. ஏன்னா 3 பாட்டு கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தாச்சு, சந்திரன் வரமாட்டேங்கிறான். பெரியாழ்வார் யசோதை பயந்துட்டா. இதுக்கு மேலேயும் குழந்தை இப்படியே கை காட்டி கை காட்டி கூப்பிட்டுட்டே இருந்தா ஒரு பக்கம் குழந்தை கைக்கு வலிக்கும், இன்னொரு புறம் பெற்றோர்களுக்கே ஒரு சைக்காலஜி உண்டு. சில பேர் குழந்தை அழுதா பதறுவா, சில பேர் குழந்தை அழுதுடுமோன்னு பதறுவா. இப்படி பண்ணினா அடுத்து குழந்தை அழும், ஐயோ என் குழந்தை அழுதடக்கூடாது, அந்த பதட்டம் நிறைய பேருக்கு, குறிப்பா தாத்தா பாட்டிக்கு இருக்கும். ஏய் அப்படி பண்ணாத, இப்படி பண்ணினால் குழந்தை அழும்னு சொல்லி முன்னாடியே அதை தடுப்பா இல்லையா? பெரியாழ்வார் யசோதை யோசிச்சா, இதுக்கு மேல சந்திரன் வரலன்னா கண்ணன் அழுவான், வர வைக்கணும்னா என்ன பண்ணணும்? சந்திரனையே மிரட்ட வேண்டியதுதான். அடுத்த பாட்டுல பெரியாழ்வார் யசோதை சந்திரனையே மிரட்ட போகிறாள். என்ன சொல்லி மிரட்டினான்னு பாப்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.